துடுப்பில்லாமல் படகில்லை, நெருப்பில்லாமல் அடுப்பில்லை, உறுப்பில்லாமல் உடலில்லை, உடன் பிறப்பில்லாமல் நான் இல்லை என சொல்லும் தமிழினத்தின் ஒரே தலைவராம் தானை தலைவர், தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கண்டெடுத்த அன்பு உடன்பிறப்புகளுக்கு என் வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராக பணியாற்றுகின்ற வாய்ப்பினை எனக்கு வழங்கியதோடு அல்லாமல் கழகத்தின் கொள்கைதனை கீதமாக வடித்து தரும் வாய்ப்பினை வழங்கிய தானை தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் கழகத்துக்கும் என் நன்றிதனை தெரிவித்துக் கொண்டு இந்த கலைஞரின் கொள்கை கீதத்தை உங்களிடத்திலே படைக்கின்றேன்.
உள்ளங்கைய விரிச்சு காட்டு உதய சூரிய, அட ஊரு வாழ உதிக்க வேணும் உதய சூரிய. உள்ளங்கைய விரிச்சு காட்டு உதய சூரிய, அட ஊரு வாழ உதிக்க வேணும் உதய சூரிய.
கொண்டிருக்கிறது. இது யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு கோடியே பதினாறு லட்சம் சகோதரிகள் இன்று பதினாலாம் தேதி ஆனா வங்கியிலே மாசம் ஆயிரம். அதை குறை சொல்றான், பூராக்கும் கொடுக்குறான். இவன் இருக்கிற அடிச்சிருக்கிறதா கொள்ளையடிச்சான். பத்து வருஷமா அதிமுக ஆட்சியில அடித்த கொள்ளை எவ்வளவு? இங்க வேலுமணி இந்த மணி அந்த மணி எல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்க? ஆனால் நம் தளபதியை பார்த்து குறை கூறிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தளபதி அறைகோல் இருக்கிறார்கள். அத்தனை இளையர்களும் நமது கட்சியிலே அங்கம் வகிக்க வேண்டும்.
அறிஞர் அண்ணா கண்ட சின்னம் சூரிய, நம்ம கலைஞரும் தான் கட்டி காத்த சூரிய, பேராசிரியர் போற்றி வளர்த்த சூரிய, பெரும் தியாகங்களை பார்த்து வந்த சூரிய, காலையில உதிப்பதுதான் சூரிய, கவலைகளை போக்குவது சூரிய, உழவர்களை வாழ வைக்கும் உலகத்திற்கே வெளிச்சம் தரும் சூரிய உதய சூரிய நம்ம இதய சூரிய, நம் உதய சூரிய நம்ம இதய சூரிய. உள்ளங்கைய விரிச்சு காட்டு உதய சூரிய, அட ஊரு வாழ உதிக்க வேணும் உதய சூரிய. உள்ளங்கைய விரிச்சு காட்டு.
எப்படியாவது நமக்கு ஒரு சொந்தமாக ஒரு கொடியை, அதை விட அவங்க அறுபத்தி ஆறு அடி தான் வச்சுருக்காங்க, நாம் நூறு அடிக்கு மேலே வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அதற்கு பிறகு தலைவர் அவர்கள் மறைந்த பிறகு அவருடைய சிலையை வைக்க வேண்டும் என்று பெரிய ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனால் அதுக்கு சரியான இடம் கிடைக்கவில்லை. ஆனால் கிட்டத்தட்ட அந்த அதிமுக கொடி ஒரு வாடகை இடத்துல தான் இயங்கிட்டு இருக்குது. இங்கு என்னுடைய அருமை நண்பர் மலர் முருகன் அவருடைய உதவியால் ஒரு இடம் கட்சியினுடைய பெயருக்கே தானமாக வழங்கப்பட்டு அந்த பணிகளை ஆரம்பித்து அந்த பணிகள் முடிந்து நமது கழகத்தினுடைய தலைவர் அவர்களே வந்து தலைவரை கூப்பிடும்போது அவர் சொன்னார், நான் காணொலி மூலமாக அந்த சிலையை திறந்திருந்தார், நீங்கள் வராமல் இந்த கிளையை சிலையை திறக்க மாட்டோம் என்று சொல்லி வேலையை கூட குறைச்சோம். ஆனால் தலைவர் அவர்களே அழைத்து சிலையை திறக்க வருகின்றேன், வரும் வழியிலேயே தமிழ் புதல்வன் திட்டத்திலே கலந்து கொண்டு வருகின்றேன் என்று சொல்லி இங்கே வந்து தலையை சிறந்து வை திறந்து வைத்தார். அவருக்கும் நல்ல ஆலோசனைகளை வழங்கி ஒவ்வொரு முறையும் கோயம்புத்தூர் வரும் பொழுது இந்த பணிகளை எல்லாம் பார்வையிட்டு தலைவர் சொன்னதைப் போல, கணியூர் தலைவர் சொன்னதைப் போல எந்தவித அத்துமீறலும் கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம இடத்த வாங்கியிருக்கிறோம். சட்டபூர்வமாக எத்தனை அடி விடணுமோ அத்தனை அடி விட்டுருக்கிறோம். அத்தனை சட்ட அதிகாரிகளும் கூட நீங்கள் போட்டுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அமைச்சர் முத்துசாமி அப்படி சொல்ல மாட்டார். கரெக்டாக இருந்தால் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்ட்டாரு. அப்படிப்பட்ட அமைச்சர் முத்துசாமி அண்ணன் செந்தில் பாலாஜி இப்பொழுது நான் சென்னை சென்ற பொழுது சின்னவர் அவர்களை அழைத்து என்னை மிக பிரம்மாண்டமாக சிலையை அமைத்திருக்கின்றீர்கள், உங்களுக்கும் ஓ கழக நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்கள் என்று சொல்லி ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தார். அதே ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி. எனவே அந்த சிலை அமைக்க இங்கு என்னுடன் இருந்து அரும்பாடுபட்ட அனைவருமே இங்கே இங்கே பேர் சொல்ற சில பேர்களை படிக்கிறேன், நிறைய பேர் அதற்கு உதவி இருந்தாலும் கூட இதை சொல்ல வேண்டியது கடமை. கணியூர் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை மாப்பிள்ளை வேலுச்சாமி, கணியூர் சிவகுமார், தட்டாம்புதூர் கனகசபாபதி, இந்திரா நகர் தங்கராஜ், சங்கோதிபாளையம் பொன்னுசாமி, ஊஞ்சப்பாளையம் வடிவேலு, ஊஞ்சப்பாளையம் கணே கணேசமூர்த்தி, கட்சியிலே புதிதாக இருந்த அருமை நண்பர் ஜீவானந்தம், கணியூர் சரவணன், இந்திரா நகர் முருகேஷ், கோபி, சாமலாபுரம் வேலுச்சாமி, மூப்பரிபாளையம் சசி போன்றவர்கள் எல்லாம் இரவு பகல் பாராமல் அந்த நிகழ்ச்சியை சிலையுடைய அமைப்புக்கும் நிகழ்ச்சிக்கும் பாடுபட்டாங்க. அதே போல் அந்த இன்ஜினியரு இன்ஜினியருக்கு நாளைக்கு முன்னா காணொலி மூலமாக தான் திருச்சியில் ஒரு சிலையை திறந்தேன் அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு போனார். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் கனியூர் ஊராட்சி மன்ற தூய்மை தூய்மை பணியாளர்கள் அவங்களும் நிறைய நேரம் அங்கே செலவழித்து பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பாராட்டு விழா கணியூர் ஊராட்சி மன்ற தலைவருடைய அனுமதி பெற்று பாராட்டு விழாவை நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். இத்தனை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடந்திருக்க கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தலைவரிடம் உத்தரவிட்ட காரணத்தினாலே இந்த முப்பெரும் விழாவும் சேர்த்து இங்கு மிகச்சிறப்பாக ஒன்றிய கழகம் ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலைவருடைய பயன்கள் சென்று சேர்ந்திருக்கின்றன. ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா முதியோர் உதவித்தொகை வாங்குறாங்க, கலைஞர் உரிமை தொகை வாங்குறாங்க. அப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு, படிக்கும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குது. அதே போல் படிக்கும் மாணவர்களுக்கு தவ புதல்வர் திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது. அதுபோக அனைத்து மகளிர் மகளிருக்கும் இலவச பஸ் பயணம் கிடைக்கின்றது. இப்படி ஒவ்வொரு திட்டத்தை ஒவ்வொரு திட்டமும் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பயன் மூணு பயன் இருக்குது. அதை நாம் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. அதை நீங்கள் செவ்வனே செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தின் வாயிலாக வீடு வீடாக சென்று இனி ஊராட்சிகளில் இருக்கின்ற கிளைக்கழகங்களுடைய கூட்டத்தை, பொது உறுப்பினர் கூட்டத்தை நடத்த வேண்டும். அதே போல மிகச்சிறப்பாக நீங்கள் தலைவருடைய சாதனைகளை கொண்டு செல்ல வேண்டும். எங்குமே இந்த மாதிரி சாதனைகளை, தமிழகத்தை இருக்கின்ற சாதனைகளை எல்லாம் எந்த முதலமைச்சராலும் செய்ய முடியவில்லை. அதனால்தான் உலக வரலாற்றிலே நாற்பதுக்கு நாற்பது என்ற தொகுதியை மாபெரும் வெற்றியை பெற்ற தல கழகத்தின் தலைவர் அவர்கள் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தலைவர் அவர்கள் இருநூறு தொகுதிகளை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஜெயிக்க வைத்து தலைவருடைய காலடியிலே சமர்ப்பிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எவ்வளவோ சிரமங்களுக்கு இடையிலே தினசரி பெண்களை பற்றித்தான் தலைவர் அவர்கள் கவலைப்படுகின்றார்கள். நான் இப்பொழுது மாவட்ட செயலாளருடைய கூட்டத்திற்கு சென்ற போதும் கூட மகளிர்களை சந்திக்கின்றீர்களா, நமது திட்டங்கள் அவர்களுக்கு சென்று அடைந்திருக்கின்றதா, சென்று செல்லாத மகளிருக்கு அந்த திட்டங்களை வாங்கி கொடுப்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக பாடுபட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அந்த பணிகளை எல்லாம் நாம் செய்கின்றோம்.
மற்றும் நம்மளையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது மாவட்ட கழகத்தினுடைய தலைவர்.
நம்ம மாவட்ட செயலாளர் கண்டிப்பா வாங்கி தருவாங்க. அதிக வாக்கு வித்தியாசத்தில் இங்க நம்ம நம்மளோட எம்எல்ஏ கண்டிப்பா இருக்கணும். இருந்தா தான் நம்ம நிறைய விஷயம் நம்ம கேட்டு வாங்க முடியும். ஏன்னா நானும் இப்ப என் மாவட்ட பொறுப்பு கொடுத்தா கூட.
தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஆற்றல்மிகு செயல் வீரர் ஒன்றிய செயலாளர் அன்பரசு அவர்களே, மாவட்டத்தினுடைய துடிப்புமிக்க துடிப்புமிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தளபதி முருகேசன் அவர்களே, இந்த கூட்டம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், நான் வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம ஒன்றியத்தில் அதிக வாக்குகளில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஜெய்.
மாவட்ட அறங்காவலர் உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன். அடுத்ததாக கூட்டத்தினுடைய இந்த நோக்கத்தை பற்றி பொதுக்குழு உறுப்பினர் ரகு அவர்கள் இங்கே தெளிவாக உரையாற்றுவார்.
நமது பொது உறுப்பினர்களின் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய சூலூரினுடைய வடக்கொன்றிய செயலாளர் திரு அன்பரசன் அவர்களே, நமது கோவை மாவட்டத்துக்கு புகழாரம் சூட்டிய கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்களே, மற்றும் மேடைகளை வீற்றிருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளே, அணி அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே மற்றும் கிளைக்கழகத்தினுடைய ஆணிவேராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய கிளை செயலாளர்களே, வந்து உண்மை தெரியாமையே இருக்கிறேன். நன்றி.
நம்முடைய தலைவர் வேலுசாமி அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
நடைபெற்ற பொது உறுப்பினர் கூட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு ஏ வி அன்பரசு மாமா அவர்களே, கூட்டத்திற்கு சிறப்பு பங்கேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மலை குலைந்தாலும் நிலை குலையாமல் மாவீரனாய் வலம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் திரு அன் தளபதி முருகேசன் அவர்களே, கருமத்தம்பட்டி கருமத்தம்பட்டியோட இதில் க கலைஞர் சிலை அமைஞ்சு கோவை மாவட்டத்திலேயே எங்கும் இல்லாத சிறப்பு. இதை ஏற்பாடு செய்து கொடுத்த மாவட்ட கழக செயலாளருக்கு கணியூர் ஊராட்சி மன்ற திமுக சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது பார்த்தீங்கன்னா அதாவது முதல் கோவை மாவட்டத்துக்கு சென்னை உட்பட பிற ப பகுதிகளிலிருந்து வரும்போது எல்லாத்தையுமே அவங்கள வரவேற்கிறது அண்ணா திமுக கொடி முதலிபாளையம் பிரிவில் ப பறந்துட்டு இருந்துச்சு. அது ஒரு நூறு அடி உயரத்தில் இருக்குது அப்படின்னா இப்போ அதில் விட மிஞ்சிற வண்ணமாக நூற்றி பதினாறு அடி உயரத்தில் ம இது பண்ணிக்கிறார், நிரூபிக்கிறார் மாவட்ட கழக செயலாளர். இந்த சிலை நிறுவுற போது ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் மா நான் அந்த இடத்துல இருந்தேன். அமைச்சர் சொல்கிறது ஒவ்வொன்றுமே நாம் இன்றைக்கி ஆளுங்கட்சி எந்த இடத்துலையும் ஒரு வயலேஷன் இல்லாமல் செய்யணும் அப்படின்ட்டாரு. ஏன் நாம் எந்த இடத்துல வேணால் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி எப்படி வேணால் செஞ்சிருந்தா செஞ்சிடலாம். ஆனால் அமைச்சர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே எந்த இடத்துலையும் வயலேஷன் வரக்கூடாது அப்படின்ட்டாரு. அதே மாதிரி தா சேவைச்சாலையிலேருந்து இத்தனை மீட்டர் தள்ளித்தே இருக்கு. குமார் சாமலா வேலுச்சாமி அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் அதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த.
மூணு சென்ட் இடத்தை தானமாகிய தானமாக வழங்கிய மலர் முருகன் அவர்களுக்கு உங்களுடைய கைதட்டல் மூலமாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். முருகன் வரல, ஏன்னா சென்னை ஒரு வேலையாக வேலையாக போயிட்டாப்புல, காலையில் தான் சொன்னாப்புல. இருந்தாலும் அவருக்கு நாம் நன்றி சொல்லணுங்கிறது நம்முடைய கடமை.
ஆனால் நானே எதிர்பார்க்கல, தலைவர் அவர்களே சென்னையிலிருந்து கூப்பிட்டு அதை எப்பவுமே தலைவர் அவங்க கட்சிக்காக ஒரு இடத்த கொடுத்தோம்னா கவனமாக பார்ப்பாங்க. யாராச்சும் மிரட்டி வாங்கியிருக்காங்களா, இல்லை வேறு மூலியமாக ஏதாவது வாங்கியிருக்காங்களா, அத்தனையுமே அதிகாரிகளை வைத்து கவனமாக கண்டறிந்து மலர் முருகன் அவர் குடும்பத்தையே வரவழைத்து யாருக்குமே கிடைக்காத பெருமையை தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் தலைவர் எவ்வளவு கவனமாக யாரும் எந்த தவறும் செய்யக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கின்றார் என்பதை அந்த ஒரு சிறு நிகழ்ச்சியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இறுதியாக ஒன்று அனைவரும் அடுத்த.